உலகத் தமிழர் அனைவருக்கும் வணக்கம். PRABHAKARA VATI Ayurvedic medicine, இதனுடைய மருத்துவ பயன்கள், இதை எப்படி தயாரிச்சிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். டெக்ஸ்ட்னு பார்த்தோம்னா Ayurveda formulary of India part ஒன்று அப்படிங்கிற புக்கை பயன்படுத்தி இந்த மருந்து ரெடி பண்ணியிருக்காங்க. இதில் உள்ள என்னென்ன மருந்துகள்லாம் உள்ளே இருக்குது, இதை எப்படி தயாரிச்சிருக்காங்க, இதனுடைய மருத்துவ பயன்களை பார்க்கலாம். பொன்னிமிளை பஸ்பம், அய பஸ் பொன்னிமிளை பஸ்பன்றது பத்து கிராம், அய பஸ்பம் பத்து கிராம், பிரேக் பஸ்பம் பத்து கிராம், மூங்கில் உப்பு பத்து கிராம், கோமூத்திர சிலாசத்து பஸ்பம் பத்து கிராம். இந்த பஸ்பங்கள்லாம் எடுத்து கல்வத்தில் விட்டு மருதம்பட்டை மேல் தோல் நீக்கி உள்ளே இருக்க மருதம்பட்டை எடுத்துகிட்டு வந்து நல்லா இடித்து சாறு எடுத்து அந்த சாறில் வந்து நல்லா அரைச்சி ஐம்பது மில்லிகிராம் அளவு உள்ள மாத்திரைகளாக ரெடி பண்ணி வச்சு இதை நம்ம தகுந்த அனுமானங்களில் கொடுக்குறப்ப இருதயம் சம்மந்தமான நோய்கள்லாம் நிறைய குணமாகும். இருதய அடைப்பு, இருதய பலகீனம், இருதய வாழ்வு பலகீனம், இருதய தசை வலுக்குறைவு, இருதய படபடப்பு, இருதய அடைப்பு போன்ற நிறைய வியாதிகளை வந்து இதயம் சம்மந்தமான அனைத்து வியாதிகளும் குணமாக்கும். இப்போ அந்த அனைத்து வியாதியும் குணமாக்கக்கூடிய துணை மருந்தை வந்து நம்ம செலக்ட் பண்ணி கொடுக்கணும். ஒரு மருத்துவர் அறிவுரைப்படி செலக்ட் பண்ணோம் அப்படின்னா கஸ்தூரி மாத்திரை, மகா ஏலாதி குளிகை, மகா வந்த வசந்த சுகுமாரம், சைகுலோத்தா செந்தூரம், கஸ்தூரி கருப்பு, சிரிங்கி பஸ்பம், அர்ஜுனாரிஷ்டம், தசமூலாரிஷ்டம், தன்வந்திரா குடியா, கஸ்தூரியாதி குடியா, சிரிங்கி பஸ்பம், சுவர்ணமாலினி போன்ற இந்த மாதிரி நிறைய மருந்துகள் இருக்குது. அந்த மருந்துகளை நம்ம அவங்களுக்கு என்ன டிசிஷன் பார்த்து அதுக்கு தகுந்த துணை மருந்துகளை பயன்படுத்தி இதை கூட இதை சேர்த்து கொடுக்குறப்ப ஒரு நல்ல ஒரு மருத்துவ பயன்களாகவும் இதயத்துக்கு வலுவூட்டக்கூடியதாகவும் இருதய ரோகங்கள் வந்து நல்ல குணமாகக்கூடிய ஒரு அற்புத மருந்தாக இருக்குது. இருமல், காசம், இரத்த சோகை, பாண்டு, இதயத்தை தூண்டக்கூடிய ஒரு அற்புதமான மருந்தாக அது பயன்படுது. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஏதாவது உங்களுக்கு தேவைன்னா அதில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நம்ம அதுக்கு என்னென்னு சொல்லிடலாம். நன்றி, வணக்கம். வீடு.